சண்டை போட்டுவிட்டு சென்ற காதலியிடம் வித்தியாசமான முறையில் காதலன் மன்னிப்பு கேட்டிருக்காரு. பூனேவில் சண்டை போட்டுவிட்டு சென்ற காதலியிடம் மன்னிப்பு கேட்டு 300 இடங்களில் பேனர் வைத்த காதலன் மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் வசிப்பவர் நிலேஷ் கெடஹர். இவர் ஒரு பெண்ணை காதலித்து வந்திருக்காரு. ஆனால் அவர்களுக்கு இடையே சிறிய சண்டை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் கொஞ்ச நாள் பேசாம இருந்து வந்திருக்காங்க. அந்த பெண் மும்பை சென்று விட்டார். இந்த நிலையில் அவரது காதலி மீண்டும் பூனே வருவதாக நிலேஷுக்கு தகவல் கிடைத்தது. தனது காதலி வரும்போது அவளை கவரும் வகையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்காரு. இது தொடர்பாக தனது நண்பர்களிடம் ஆலோசனை நடத்திருக்காரு. ஆலோசனைக்கு பிறகு அப்பெண் ரயிலில் இருந்து இறங்கி வீடு செல்லும் சாலை வழி மற்றும் அப்பெண் செல்லும் இடத்தில் இருதயம் வரைந்து மன்னித்துக்கொள் ஷிவ்டே என்று தன் காதலியின் பெயரின் பேனரில் போட்டு முக்கிய இடங்களில் வைத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. ஒரே இரவில் அனைத்து இடங்களிலும் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. மாநகராட்சி நிர்வாகத்தை உஷார்படுத்தினர். அனுமதி இல்லாமல் பேனர்களை வைத்ததற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி போலீசார் மாநகராட்சி அதிகாரிகளிடம் கேட்டிருக்காங்க. இது தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டு போலீசார் அதிரடி விசாரணை நடத்தினாங்க. அவர் யார் என்று விசாரித்த போது தொழிலதிபர் மகன் என்று தெரிய வந்திருக்கு. பிறகு அவரை போலீசார் எச்சரித்து அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.